வர்ற ஆள் யார் அப்படின்னா அவர் குர்பானியுடைய அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்தவர், இந்த அறுக்கிறது அதுக்குண்டான அந்த ஒரு நிர்வாகி யாரு, காபாவுடைய நிர்வாகி. அவர் வந்தவுடனே ரசூலா என்ன பண்றாங்க, ஒட்டகங்களை எடுத்து அவர் முன்னாடி அவுத்து விடுங்கிற, ஒட்டகங்களை எடுத்து நிக்க வச்சு அவர் முன்னாடி காட்டுங்கன்னு அவர் பார்த்துட்டு ஐயோ ஹா இவங்க ஹாஜிகள், அவர் பதறிட்டு போறாரு, இவங்க மேல நாங்க கை வைக்க மாட்டோம், நான் இந்த அநியாயத்துக்கு நான் துணை நிக்க மாட்டேன். குறைஷிகள் தலைவர்கள் பிளவு வந்துருது. ரசூல்லாவுடைய ஸ்ட்ராட்டஜி அவர்களுடைய அணியவே திக்குமுக்காட வச்சிருச்சு. யாருமே கை வைக்க முடியல, யாருமே இது பண்ண முடியல. அப்புறம் என்ன ஆகிருது சொல்லிட்டு சொல்றாங்க, நான் பாவி ஆயிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்துக்கு போயிடுறாரு. பின்னாடி என்ன பண்றாங்க, சுஹைல் பின் அம்ரு அவரை வந்து அனுப்புறாங்க. அவரை பார்த்தோன்னா ரசூல்லா சொல்றாங்க, வேலை முடிஞ்சிருச்சுங்கிறேன். அவர் தூரத்துல இருந்து வர்றாரு, வந்தவொடனே சொல்றேன் வந்த வேலை முடிஞ்சு. வந்த வேலை என்ன, உம்ரா செய்யறதுன்னா முடியல, தப்பா சொல்றாங்களான்னா வந்த வேலை ஃபெயிலியர் ஆயிடுச்சு, சபூர் செய்வோம், நம்மளாம் அல்லாட்ட துவா செய்வோம், இப்படிலாம் பேசல, வந்த வேலை முடிஞ்சிச்சுங்கிற, வேலை சுலபமாகி விட்டது அப்படின்ற. அப்போ வந்த வேலையை என்னன்னா ஒப்பந்தம் போடுறது தான். அப்போ இதுல போயிட்டு ஒப்பந்தம் போடுறாங்க. இது இந்த ஹதீஸ் இது ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா புகாரில் இருக்கு, இந்த அளவுக்கு டீட்டெயில் இல்லை. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு புகாரில். இது ஃபுல் வாசகம் பார்த்தீங்கன்னா முஸ்னத் அகமதுல பத்தொன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தாறாம் ஹதீஸில் இருக்கு. இந்த ஹதீஸ் வந்து இதை எடுத்து பார்த்துங்க. இப்போ இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பந்தம் கண்டிஷன் பாருங்க என்ன அப்படின்னா, பத்து வருஷம் போர் கிடையாது. இது யாருக்கு பெனிஃபிட்? ரசூல்லாவுக்கு. அடுத்த வருஷம் உம்ரா வந்தது உம்ராவுக்கே கிடையாது, அது பிரச்சனை இல்லை. வந்தது ஒரு படையெடுப்பு தான், படையெடுப்பு ப்ளஸ் உம்ரா விட்டுருந்தா செஞ்சுட்டு போயிருப்பாங்க, அவ்வளோதான். இப்போ கிடைச்ச வரைக்கும் லாபங்கிற மாதிரி வந்தாமல போனால் போயிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி தான் வந்தாங்க. உம்ரா முடிஞ்சால் செஞ்சுட்டு போயிடலாம், இல்லைன்னா ரிட்டர்ன் போயிடலாம் அப்படின்னு. அடுத்து என்ன சொல்கிறாங்க, யாராவது மதீனாவாசிகள் இஸ்லாத்தை விட்டுட்டு மக்கா வந்தாங்கன்னா என்ன பண்ணுறது, திருப்பி கொடுத்துடணும். மக்காவாசிகள் இது குஃப்ரை விட்டுட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அனுப்பக்கூடாதுன்னு. இப்போ ரசூல்லாவுக்கு தேவையான ஃபோர்ஸ் அங்கேயே இருக்குது, மக்காலேருந்து பலம் தேவையே கிடையாது, புரியுதா? அதுலேயே தேவையான பலம் அங்கே திரட்டியாச்சு. அதே மதீனாலிருந்து யாராவது மூர்த்ததா எங்கே போக போகிறாங்களா? சரி அப்படியே போனால் அந்த கூட்டம் தேவையா நமக்கு? இந்த ஒப்பந்தம் எப்படி இருக்கு, இஸ்லாத்தை விட்டுட்டு ஒருத்தன் வந்துட்டா ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடாதுங்க. அவனே இஸ்லாத்தை விட்டான், அவனை வச்சு நாம என்ன பண்றது, போகுது இம்சை அப்படின்னு சொல்லி தண்ணி தெளிச்சிட வேண்டியதான். இது ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. எல்லா ஒப்பந்தம் ரசூலா சிரிச்சுட்டே போடுறாங்க. இது முடிஞ்சிருச்சு, இதுதானே, இவ்வளவுதானே, பார்த்துக்கலான்னு. மற்றவங்களுக்கு புரியல. ஏன்னா அந்த உம்ராவுடைய அந்த ஃபீலிங்லேயே அவங்க இருந்ததுனால. ஏன்னா ரசூல்லா வந்து இது ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலை. ஏன் சொன்னா என்ன ஆகும், வெளியே லீவ்ஸ் போயிருச்சுன்னா, அதாவது திட்டங்களை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியுமா? இன்னைக்கு நாம உட்காந்து பேச முடியும், இது வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியில் இருந்திருக்கு, இதுக்கு பின்னாடி நடந்த சம்பவங்களை வச்சு நாம புரிஞ்சிக்க முடியும். இதை லீக் அவுட் பண்ண என்ன ஆகும், ஓ இப்படிலாம் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு நினச்சிக்குவோம். அப்படிதான் நினச்சிக்குவாங்க. இப்போ ஏராம் கட்டிட்டு வந்தாலும் நம்ம ரூல்ஸ் மாற்றுவோம். அடுத்த வருஷம் தாருல் நதுவா மீட்டிங் போட்டு ஏராம்ல வந்தாலும் எதிரிகளை தாக்கலாம்னு ரூல்ஸ் போட்டுருவான். அப்போ அது எல்லாமே அவன் மாற்ற முடியும், அவனால ரியலைஸே பண்ண முடியல, பண்ண முடியாத அந்த சூழல் ஏற்படுத்தி. அதுதான் ரசூல்லா என்ன சொல்றாங்க, உமர்ல அவனு கேட்குறாங்களா, என்ன நீங்க இப்படி ஒப்பந்தம் போடுறீங்க ஒப்பந்தம் போடுறீங்க, ஒரே விஷயம்னு சொல்றேன், நான் Allahvin தூதர், அவன் உத்தரவுகளுக்கு மாற்றமாக நடக்க முடியாது. என்ன சொல்றாங்க? ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுடைய உத்தரவு. நான் வந்தது, புதையல்கிட்ட பேசுனது, இங்க பேசுனது, அங்கிருந்து எஹராம் கட்டினது, மீகாத்து அங்க டிசைட் பண்ணது, இது எல்லாமே அல்லாஹ்வுடைய உத்தரவு. நான் எப்படி அவனுக்கு மாறு செய்வேங்கிறேன். நான் அல்லாஹ்வுடைய தூதர், நான் நான் எப்படி சுயமான முடிவு எடுப்பேன், நான் எப்படி அல்லாஹ்வுக்கு மாறு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. உமர் ரலியல்லாஹு கேட்குறாங்க, விரைவில் தவாப் செய்வீர்கள் என்று கூட்டி வரவில்லையாங்கிறாங்க. அப்பவே ரசூலா என்ன வார்த்தை பயன்படுத்திருக்காங்க பாருங்க, விரைவில் விரைவில் தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ரசூலா அதான் சொல்றாங்க, இந்த வருஷம்னு நான் சொன்னேனா, வார்த்தை வார்த்தையிலே இருக்குல்ல கேட்சு, வார்த்தையில நான் தெளிவாக தானே சொல்லியிருக்கிறேன், விரைவில் தானே சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலா போறாங்க. இது என்ன நடக்குது? இது ஒப்பந்தம் போட்ட உடனே என்ன ஆயிடுச்சு? யூ அரபுகளுக்கும் ஒப்பந்தம் போட்டாச்சு, அரபுகளுடைய கூட்டாளிகளுக்கும் ஒப்பந்தம். எப்படி அரபுகளோட யார் யாரெல்லாம் கூட்டிருக்கானோ அவனும் என்ன பண்ணக்கூடாது, மதீனாவாசிகளோட போர் தொடுக்க கூடாது. இந்த கேப்ல ரசூலா என்ன பண்றாங்க, முதல்ல வந்த உடனே யூதர்களை கைபரை வீழ்த்துறாங்க. வீழ்த்தின உடனே என்ன ஆயிடுச்சு, மிகப்பெரிய லெவல்ல செல்வம் வந்துருச்சு. செல்வம் வந்துருச்சு, படை பலம் பன்மடங்கா பெருகிருச்சு. கைபர் ஜெயிச்ச உடனே மக்காவாசிகள்ல நிறைய பேர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க மனசளவுல. அதுல யாரு, காலித் பின் வலீது, அம்ரு பின் ஆசு, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இவங்க சொல்றத பார்த்தா, முகம்மது சொல்றத பார்த்தா கைபரை ஜெயிச்சிட்டாரு, மதீனாவுடைய கண்ட்ரோல் எடுத்துட்டாரு, மக்காவாசிகளை அடக்கி வச்சிட்டாரு, கிராமப்புற அரபிகள் மேல டாமினேஷன் பண்ணிட்டாரு, ரோமாபுரி கிஸ்ரா ஒரு மேட்ரு கிடையாது. கால்குலேட் அங்கே இருந்து அவங்க போன்ற மேட்ச்சு போகிற முடிவு பார்த்தா தெரிஞ்சிருதுல்ல, முடிஞ்சு போச்சு, இன்னும் இவ்வளோதான் அப்படின்ட்டு இவங்க முடிவு பண்ணிடுறாங்க. அந்த வீம்பு பிடிச்சவங்க தான் லாஸ்ட் எண்ட் வரைக்கும் நின்னாங்க. சில பேர், அது பேர் சொன்னால் பிரச்சனை ஆயிடுது, சில பேர் மட்டும் இல்லை கடைசி வரைக்கும் நின்று மேக்சிமம் ட்ரை பண்ணாங்க. புத்திசாலிகள் என்ன என்ன பண்ணாங்க, டக்கு டக்குன்னு வந்துட்டாங்க. அதான் உமர்லியான் கூட சொல்லுவாங்க பின்னாடி, லேட்டாக இஸ்லாத்துக்கு வந்ததுனால உங்களெல்லாம் இப்படி நான் நடத்துகிறேன்னு என்னை திட்டாதீங்க, திட்டுறதா இருந்தால் உங்கள் அறிவுகளை நீங்களே திட்டிங்கம்ப, உங்களை நீங்களே நொந்து கொள்ளுங்கள், என்னை வந்து நீங்கள் நொந்து நொந்து கொள்ளாதீங்க, ஏன்னா அது காரணம் வந்து நான் கிடையாது, நீங்கள் தான் லேட்டாக ரியலைஸ் பண்ணீங்க அப்படின்ட்டு. அப்போ இந்த அடிப்படையில் இவங்க என்ன பண்ணாங்க, ரசூல்லா இவங்களை ஜெயிச்சிட்டாங்க யூதர்களை. அடுத்து என்ன பண்ணாங்க, போர்கள் எடுத்து பாருங்க, வரலாறு எடுத்து பாருங்க, ரஹீக்கு எடுத்து பாருங்க, வேற எதுவுமே பார்க்க வேண்டியது. ஹுதைபியா ஒப்பந்ததுக்கு அப்புறம் ரசூல்லா என்ன பண்ணாங்க, பள்ளிவாசல் விஸ்தாரணை பண்ணாங்களா? கிடையாது. ரசூல்லா பண்ணது என்ன, யூதர்களை ஜெயிச்சாங்க, கைபரை ஜெயிச்சாங்க. கைபரை ஜெயிச்சுட்டு என்ன பண்ணாங்க, சுற்றுப்புறத்துல இருந்த அரபிகள் ஒவ்வொருத்தனும் இருந்தான்ல, அகல் பொருளை கூட வந்தான்ல, அவனும் ஒவ்வொருத்தனா அடிச்சாங்க. ஒவ்வொருத்தனா அடிச்சு கிராமப்புறத்தை அடிச்சு, அதுல தான் நஜுது போர் வருது. இப்போ நஜுது பத்தி இன்ஷால்லா வேணா இன்னொரு வீடியோ கூட புதுசாக போடலாம். ஏன்னா நாம ஒரு நஜுதுன்னு ஒரு பயன் பேசணும். அப்போ அது நஜுது அது கிடையாது, ஈராக்குன்னு கஷ்டப்பட்டு இந்த மரத்தை வந்து கயிறு கட்டி இழுத்து கொண்டு போய் அங்கே வச்சாச்சு. நஜுது இதுதாங்கிறதுக்கு இன்னும் ஏராளமான ஆதாரம் இருக்கு, அதை நம்ம எடுத்து சொல்லுவோம் இன்ஷால்லா. அதுல கூடுதல் ஒரு ஆதாரம் சொல்றேன், இதையும் நோட் பண்ணி கொஞ்சம் ஆய்வு பண்ணி பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில ஒரு நஜுது போர்னு ஒன்று வந்துச்சு. நஜுது போர் ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில என்னைக்காவது ஈராக் மேல படையெடுத்திருக்காங்களான்னு நீங்க பாருங்க.
என்னைக்காவது ரசூல்லா வாழ்க்கையில ஈராக் மேல படையெடுத்திருக்காங்களான்னு பாரு. ஈராக் ரசூல்லா போனதே கிடையாது படையெடுத்துட்டு. ரசூல்லா போன நஜிது எதுன்னா இன்னைக்கு இங்க ரியாத் இருக்குல்ல, அங்கதான் போனேன். அதுல இன்னொரு கூடுதல் தகவலும் சொல்றேன். அந்த நஜிதுல போய் ஒரு சிறைய சிறையா ஒரு ஆளை வேற பிடிச்சிட்டு வர, யாருன்னா சுமாமாங்கிறவர். இந்த சுமாமா யாருங்கிறது நீங்களும் போய் பாருங்க. அவர் நஜிதுல இருந்தவர். அந்த சுமாமா எங்க இருந்தாரு, அந்த சுமாமா இருந்த அந்த யமாமா இருக்குல்ல, அது எங்க இருக்கு, அது எல்லாமே நீங்களே பாருங்க. அது பாருங்க, நஜிதுல இருந்து வந்தா எங்க இஹ்ராம் கட்டுறாங்க பாருங்க. அந்த நஜிது தான் அந்த சைத்தானுடைய கொம்பு இருக்குல்ல, அதுவும் நஜிது தான். என்ன அப்ப அந்த நஜிது, அந்த நஜிது, அந்த சுமாமாவுடைய நஜிது, ரசூல்லா போனாங்கல்ல அந்த கைபருக்கு அடுத்தது நஜிது, இந்த போர் எதுங்கிற ரெண்டையுமே கால்குலேட் பண்ணுங்க. அப்போ நஜிதுன்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குன்னு முதல்ல தயவு செஞ்சு அதாவது ஒத்துக்குங்க. ரசூல்லா சொன்ன சைத்தானின் கொம்பு ஈராக்குடைய நஜிதா இந்த நஜிதான் விட்டுருங்க. ஆமாப்பா இதுவும் நஜிது தான், இதுவும் நஜிது, ஈராக்கும் நஜிது, குறைஞ்சபட்சம் அப்படி பேசுங்க. இது நஜிதே கிடையாது, அதுதான் நஜிதுன்னு பேசுனீங்கன்னா அது ரொம்ப முறை தவறிய ஒரு ஆர்குமெண்ட். அப்ப அந்த அடிப்படையில சரி இந்த ஒரு கூடுதல் தகவலையும் சொல்றேன். இப்ப இதை பார்த்துங்க. இப்ப இதுக்கப்புறம் ரசூல்லா என்ன பண்ணாங்க, சொன்னதுதான் நடந்தது. இவங்க யாரை வீழ்த்தியாச்சு, கைபரை வீழ்த்தியாச்சு, யூதர்களை க்ளோஸ், ஒரு எதிரி அவுட்டு, ரெண்டாவது எதிரி நாட்டுப்புறத்து அரபிகள் சுற்று தரத்துல அவனும் அவுட்டு, அடுத்தது கடைசி யாரு, இவங்களும் விக்கெட்டு விழுந்துருச்சு. யாருது, மக்காவாசிகள் சைலண்டா இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய கூட்டாளிகள் அந்த ஹுதைபியா ஒப்பந்தத்தை வயலேஷன் பண்ணிட்டாங்க. வயலேஷன் பண்ணதுனால மக்கா வெற்றி வந்து அதுவும் போச்சு. இப்ப அந்த ஹுதைபியா ஒப்பந்தத்தினால எதிரிகளை வராம பண்ணி ஒவ்வொரு, அதான் எப்படின்னா பத்து பேர் அடிக்க வராங்கன்னு வச்சுங்க. இப்ப நம்ம சொல்றோம், டேய் ஆம்பளையா இருந்தா ஒவ்வொருத்தனா வாங்கடா அப்படிங்கிறோம். இதுதான் ஹுதைபியா ஒப்பந்தம், புரியுதா? பத்து பேர் நம்மளை அட்டாக் பண்ண இருக்கும்போது ரசூலா சொன்னாங்க, ஆம்பளையா இருந்தா ஒவ்வொருத்தனா வாங்கடான்னு. அப்ப ஒவ்வொருத்தனா வந்தாங்க, ஒவ்வொருத்தனையா கவனிச்சாங்க. கடைசியா இவர் மட்டுமே ஜெயிச்சார். இதுதான் ஹுதைபியா ஒப்பந்தம். ஏதோ விட்டு கொடுத்துட்டு வந்தது, ஏதோ வந்தது பிரச்சனையை அவாய்ட் பண்ண வந்தது, ஏதோ அப்படியே நழுவிட்டு இப்படி போனது, ஏதோ ஹிக்மத்தா செயல்பட்டது. ஹிக்மத்துனா என்ன, அது வேற இன்ஷால்லா. அது ஹிக்மத்து ரொம்ப பெரிய விஷயம். அது இன்ஷால்லா அதையும் ஒரு தனி கிளாஸா அதை பண்ணுவோம். கடைசியா அது என்ன பண்ணாங்க, இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த ஒரு வருஷத்துலயே தபுக்கும் படை போயிருச்சு. எத்தனை பேர் தபுக் படையில எத்தனை பேர், உதய்பியால எத்தனை பேர், ஆயிரத்தி நானூறு. ரெண்டு வருஷத்துல தபுக்குல எத்தனை பேர், முப்பதாயிரம். அப்ப ஹுதைபியா என்ன வேலை பண்ணிச்சு பாத்திருக்கியா? அப்ப முப்பதாயிரம் பேர் கூட்டிட்டு எங்க போறேன், ரோமாபுரி எதிர்க்கிறதுக்கு போறேன். ரோமாபுரி என்ன பண்றான் மன்னர், அஞ்சு லட்சம் பேர் பின்வாங்குறான். அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்படியே அரண்டுறாங்க அரபுகள் எல்லாமே. அதுக்கப்புறம் கூட்டம் கூட்டமா இஸ்லாத்துக்கு வர்றாங்க. ஐயோ முகம்மது வந்து நாம நினைச்ச மாதிரி கிடையாது, இவர் உண்மையிலேயே இவருக்கு வந்து அல்லாஹ்விடத்திலிருந்து உதவி வருதுன்னாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தீன் கடைசியா என்னாச்சு, சொன்ன மாதிரியா எந்த உமரை வந்து அல்லாஹ் துவா செஞ்சு கேட்டாங்களோ அதே உமரை வச்சு அல்லாஹ் என்ன பண்றான். அதுவும் அந்த ஹுதைபியா ஒப்பந்தத்துல எகிர்னதும் இதே உமர்லையும் தான்.
என்ன நீங்க கொஞ்சம் கூட கால்குலேஷன் பண்ணாம எதுக்கு விட்டு கொடுக்குறோம், நம்ம தீனு வந்து அவ்வளோ லேசானாங்க. அப்ப அதே வெற்றி அந்த ஹுதைபியாவுடைய ரிசல்ட் எங்க அறுவடை, யார் அறுவடை பண்றான்? அதே உமர்ல என்ன அறுவடை பண்ணாங்க. அந்த ஹுதைபியா இல்லைன்னா இந்த பாரசீக வெற்றியும் ரோமாபுரி வெற்றியும் கிடைச்சிருக்காரு. ரசூல் அங்கேயே உட்காந்துருக்கணும், வெளியே போயிருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இதுதான் ஹுதைபியாவோட ஹிக்மத். ரசூல்லா எந்த ஒப்பந்தம் போட்டாலும் அதுல உயிர் பயமோ, பொருளாதார கால்குலேஷனோ, வளர்ச்சி திட்டங்களோ, இல்ல பெட்ரோல் உற்பத்தி பண்றதோ, இல்ல சைபர் டெக்னாலஜியோ, இந்த ஃப்ராடுத்தனம்லாம் எதுவுமே இருக்காது. ரசூல்லா எதை போட்டாலும் அது அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வுடைய தீனுக்கு, ஏழைகளுக்கு நலனா இருக்கும். அப்போ ஒப்பந்தம்னு போட்டீங்கன்னா அந்த மாதிரி போடுங்க. ஒப்பந்தம்னு போட்டீங்கன்னா முஸ்லிம்களுக்கும் பயன் தரக்கூடியதா போடுங்க. இதுதான் ஹுதைபியாவுடைய ஹிக்மத். இதுல என்ன பெனிஃபிட், யாருக்கு பெனிஃபிட்? உயிர் காப்பாத்துற பெனிஃபிட்டா? அதுக்கப்புறம் தான் பெரிய லெவல்ல உயிர் போச்சு, எல்லா போரும் எதுல தபுக்குள்ள போச்சு, இதுல போச்சு, என்னது கைபர்ல போச்சு. கைபர்லாம் எவ்வளவு பெரிய இழப்பு, சாதாரண இழப்பு கிடையாது. ஹுனைன்லாம் எல்லாம் எல்லாமே அதுக்கப்புறம் போருக்கு தான் போனாங்க ரசூல்லா. அப்போ வந்து இதை வந்து திரிச்சு மறைச்சு இப்படிலாம் போய் நம்மளை வந்து ஏமாத்துவாங்க. நாம வந்து போதுமான அறிவு ஒவ்வொரு விஷயத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கிரியேட் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு விளக்கம் சொல்லும்போது நமக்கு சின்ன புலத்தனமா தெரியும். ஆனால் ஹுதைபியாவுடைய டெப்த் என்ன, இவங்க எங்கே கொண்டு போய் மேட்ச் பண்ணிருக்கிறாங்க, ஹுதைபியாவுடைய ஹிக்மத் என்ன, நீங்கள் என்னத்தை போய் பேசிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நமக்கு புரியும். ஏன்னா பாருங்க, இந்த ரிஸ்க் கால்குலேட் பண்ணி இவங்கெல்லாம் போடுறது யாரு? இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள். முஸ்லிம்களுடைய உயிரை காப்பாற்ற போனோம் ஹுதைபியா மாதிரி, முஸ்லிம்களுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்காக நலன்கள், பொருளாதார முன்னேற்றத்துக்காக ரசூல் ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. என்னது? பத்ரு போர்ல கைதிகளுக்கு பணம் வாங்கிட்டு விட்டது. அது அல்லாஹ் வந்து அங்கீகரிச்சானா என்ன பண்ணான்? பரவாயில்ல, முஸ்லிம்களை பலப்படுத்திட்டீங்கன்னா காசு உனக்கு தேவையில்லைன்னா. முஸ்லிம்களுடைய அசல் பலம் வந்து பொருளாதார உதவியோ எஃப் சிக்ஸ்டீனோ இந்த சைபர் டெக்னாலஜியோ கிடையாது. அசல் பலம் ஈமான் தான். நீங்க அசல் பலத்தை இதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க பொருளாதாரத்தை வச்சு நான் என்ன சொல்றேன்னா, நீ இப்போ சவுதி அரேபியாட்ட இல்லாத பொருளாதாரமா, பொருளாதாரம் இருக்கிறதுனால பலமுள்ள நாடாயிருச்சா? அதை விட ஒரு வலிமை குறைந்த நாடு வேற எதுவுமே கிடையாது. இஸ்லாமிய நாடுகள்லயே பொருளாதாரம் அதிகமா இருக்கிற நாடு, ஆனா இஸ்லாமிய இராணுவத்திலேயே மிகவும் பலவீனமான நாடு. எல்லாம் பக்கத்து வீடு இராணுவம்லாம் வந்து தான் பாதுகாப்பே கொடுத்துட்டு இருக்கு. அப்ப ரசூலா இப்படி எடுத்த நடவடிக்கைகள் எல்லாம் என்ன பண்ணல, சப்போர்ட்டே பண்ணல. ரிஸ்க் கால்குலேட் பண்ணதெல்லாம் என்ன என்ன பண்றான்? என்ன நீங்க ரிஸ்க் கால்குலேட் பண்றீங்களா? என்ன உயிர் போறதை நினைச்சு பயப்படுறீங்களா? அல்லாஹ் சொல்றான்ல குர்ஆன்ல, இதற்கு முன்னரோ உயிர் போவதை குறித்து நீங்கள் ஆசை கொண்டிருந்தீர்கள், கண்டிக்கிறான்ல. அப்போ ஷஹாதத் வேணும்னு ஆசைப்பட்டீங்க, கண்ணு முன்னாடி ஷஹாதத் வரும்போது பேச்சை விட்டு மாறுறீங்களா? அல்லாஹ் என்ன சொல்றான், மாத்தி பேசுறீங்க. இப்படிதான் கண்டிப்பு. உயிர் கால்குலேட் பண்ணும்போது கண்டிப்பு வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் திட்டினான். அதே மாதிரி பொருளாதாரம் கால்குலேஷன் பண்ணும்போது திட்டு வந்துச்சு. அதே ஹுதைபியா என்ன சொல்றான், மகத்தான வெற்றிங்கிறான்.
அப்ப சேஃபா நான் ஆயிரத்தி நானூறு பேரை காப்பாத்தி கூட்டு வந்தது மகத்தான வெற்றியா? அது ஒரு காலத்துலயும் வெற்றி கிடையாது. அப்ப அல்லாஹ்வுடைய தீன் மேலோங்கணும், அதுதான் ஹிக்மத்து. அப்ப அதை சார்ந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை, அதை புரிந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.